என் இனிய நல் உறவின் உறவுகளே, நாம் இன்று 3/6/25 இருக்கின்றோம். தூய ஆவியானவரின் வருகைக்காக நாம் ஐந்தாம் நாள் நவநாளில் இருக்கின்றோம். ஜெபிப்போம். ஆவியானவரின் அழைப்பையும் அருளையும் ஆசிரையும் பெறுவோம். ஆவியானவரின் கொடைகள் நம்மில் என்றும் இருந்தால் நமக்கு எப்பயமும் கிடையாது. அன்னையின் பரிந்துரையாலும் நாம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி 87 4 5 6 7, 87 4 5 6 7. நாம் காலை தவிர்க்க வேண்டியவை. நாம் தினம் எழுந்தவுடன் மொபைலை தொடுவது தவறு. எழுந்தவுடன் இறை திட்டத்தின் பிரகாரம் ஜெபிப்போம். திருஹൃதய ஆண்டவரின் இரக்கத்தை கேட்போம். ஜெபத்தில் நம்மை உட்படுத்துவோம். அவரின் ஆசீரை பெறுவோம். திரு இருதயத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். எரேமியா 1:5 சொல்வது போல, தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன், மக்களினங்களுக்கு இறைவாக்கினனாக உன்னை ஏற்படுத்தினேன். நாம் ஒவ்வொருவரையும் இறைவன் எரேமியாவைப் போல அழைக்கின்றார் என்று நம்மை நாமே அர்ப்பணிப்போம். இந்த காலையை இறைவன் இருளை கடந்து அந்த இருளை கிழித்து கொண்டு வந்த அந்த வெளிச்சத்தில் நம்மை கண் விழித்தவுடன் நம்மை புதிய வாழ்வு, புதிய ஒளி, புதிய நாளை தந்தமைக்காக நாம் நன்றி செலுத்துகிறோம். நன்றி செலுத்துவோம். நன்றி செலுத்தி கொண்டு வருவோம் ஒவ்வொரு நாளும் என்று நம்மையே நாம் அர்ப்பணிப்போம். இந்த காலையை இறைவனுக்கு ஒப்பு கொடுக்கும்போது நாம் தவிர்க்க வேண்டியது நமக்குள் இருக்கும் கோபம், பெருமையை தவிர்த்து பொறுமையை ஏற்றுக்கொள்வோம். நமக்குள் இருக்கும் எல்லா தீய குணங்களையும் விட்டு விடுவோம். அல்லது அவற்றிற்காக நாம் முயற்சியாவது செய்வோம். பவுலை போல பவுல் அந்த கிறிஸ்தவர்களை எப்படி அவர் எதிர்த்து கிறிஸ்தவர்களுக்காக எதிர்த்து நின்றாரோ, அவர் இறைவன் அவருக்கு காட்சி தந்த பிறகு ஒவ்வொரு நாளும் அவர் நான் இறைவனுக்காகவே வாழ்வேன், இறைவனுக்காகவே என் ஓட்டத்தை தொடங்கினேன், அவருக்காகவே என் ஓட்டத்தை முடிப்பேன் என்று சொல்வது போல அவர் ஒவ்வொரு நாளும் வீடு வீடாக சென்று உங்களுக்கு போதித்தேனே, கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்வது போல் நாம் நம் குருக்கள், நம் முன்னோர்கள் எழுதி வைத்தவைகள், நமக்கு மேல் இருப்பவர்கள் சொல்வதை நாம் கேட்போம், நாம் கவனிப்போம், தியானிப்போம். நம்மை நாம் ஒவ்வொருவரும் முடிந்த அளவு ஒரு நாளைக்கு ஒரு நற்செய்தியாவது பிறருக்கு அறிவிக்க முயற்சி செய்வோம். இயேசு அந்த மனிதன் 1 யோவான் 5:15 சொல்வது போல, அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். நாம் யாருக்கு யாரை நாம் அறிவிக்க முயற்சி செய்கின்றோம்? எழுந்தவுடன் மொபைலில் யாருக்கு மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணலாம், யார் யாருக்கு யார் போட்ட மெசேஜை யாருக்கு அனுப்பலாம், இப்படித்தான் இல்லை. ஆண்டவர் இயேசுவை பற்றி நாம் இந்த 40 நாளும் நாம் தியானித்து வந்த அந்த திருத்துதர்கள் பணி நூலையும் யோவானையும் நாம் வாசிக்கும் போது இறைவன் நம்மோடு பேசியவைகளை நாம் சிந்திப்போம். நமக்காக என்ன சொல்லியிருக்கிறார்? கடவுளே போய் இறைவனிடம் வேண்டும் பொழுது நாம் இறைவனிடம் வேண்டுவோம், ஜெபிப்போம். பிறருக்காக ஜெபிப்பதில் நாம் பலனை பெறுவோம். இன்றைய வாசகம் திருத்தூதர்கள் பணி 20:17-27. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் 17:1-17. தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளார். உண்மையாகவே ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இறை கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருக்க வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன் தந்தையே. அப்போ இறைவன் இந்த மாதிரி ஜெபிக்கும் பொழுது நாமும் இயேசு ஜெபித்த கற்றுத்தந்த அந்த ஜெபத்தை நாம் ப்ராக்டிக்கலாக நம் வாழ்க்கையில் செய்யும்போது இறைவனை நாம் காண்போம். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன். இன்றைய நற்செய்தியில் ஜெபிக்கிற இயேசுவை பார்க்கிறோம். இயேசு தம் சீடர்களுக்காக ஜெபிக்கின்றார். ஆண்டவருடைய இச்செயலின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாமும் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்பது தான். நாம் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே அவரது வேண்டுதல். நிலை வாழ்வு என்பது கடவுளையும் அவர் அனுப்பிய இயேசுவையும் அறிந்து கொள்வதே. இன்று இயேசு ஜெபிக்கிறார். நாம் என்ன செய்வோம்? அவரை பின்தொடர்வோம். இயேசு ஜெபிப்பது போல நாமும் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். பிறருக்காக ஜெபிப்பதில் நாம் சுகம் பெறுவோம். பிறருக்காக ஜெபிக்கும் ஜெபமே உண்மையான ஜெபம். பிறரின் சுமையை உண்மையாக சுமப்பதே நிஜமான ஜெபம். இதை நாம் இயேசு கற்றுக் கொடுத்தது போல நாமும் கற்றுக்கொள்வோம். அன்பிறைவா, இதோ இந்த காலை வேளையிலே எங்களுக்கு புதிய நாளை தந்து புதிய ஆசீர்வாதத்தை தந்து எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதுமாக நாங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் ஆசீர்வதித்து எங்கள் தேவைகளை சந்தித்து யாரெல்லாம் எங்களிடம் வேண்டிக் கொள்கள் என்று கேட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுமாறு ஜெபிக்கிறோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.